ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டாக வாசனையாக தாங்க இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இப்போ தான் சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சோன்னா ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக சாம்பார் செஞ்சிட முடியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் துவரம்பருப்பில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நூறு கிராம் இருக்கிற அளவு ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு நம்ம நல்லா வாஷ் பண்ணிடுறோம். ஏன்னா இதில் ஏதாவது கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்க்குறேன், கேஸ்டர் ஆயில். இது பருப்பு சீக்கிரமே வேகிறதுக்கு யூஸாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு தக்காளி கட் பண்ணி இது பருப்பு கூடவே சேர்த்துட்றேன். பாருங்கள், மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா பருப்பு வெந்துருச்சு. இதை நம்ம கரண்டியால் லேசாக மசிச்சு விட்டுக்கிறோம். சாம்பார் மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இது நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த ஒரு லைட் கலராகவே இருக்குது. அந்த கலர் மாறணும், அந்த மஞ்சள் கலர் மாறி ஒரு சிகப்பு கலர் வரணும். ரெண்டு ஸ்பூனில் வரலை, அதனால் நான் இன்னொரு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், டார்க் ஆகிடுச்சு. இப்போ இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சாம்பார் வைக்க வைக்க பழகிடும். ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி இது கூடவே சேர்த்து நமக்கு எந்த அளவு சாம்பார் தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்து கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து இது கூட நல்லா கழுவி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா தக்காளி நிறைய சேர்த்துருக்கிறதால புளி தேவைப்படாது. பாருங்கள், இந்த அளவு தண்ணியாக இருக்க சாம்பார் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் திக்காக வந்துடும். நம்ம இந்த சாம்பாருக்கு வெங்காயம் கடைசியாக தாளித்து கொட்ட போகிறோம். பொதுவாக முதல்லையே சேர்த்துருவோம் வெங்காயம். நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கோம். அதை நம்ம தாளிக்கும் போது கடைசியாக சேர்த்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து முருங்கைக்காய் வேகணுங்க. அந்த அளவு நல்லா கொதிக்க விட்டோன்னா அதே டைம் குழம்பும் நல்லா திக்காக சுண்டி வந்துடும். தாளிக்கிறதுக்காக ஒரு குட்டி வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் அரை ஸ்பூன், மல்லி கால் ஸ்பூன் சேர்க்குறேன். வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த வெந்தயம் சேர்க்குறதால இந்த குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை நம்ம சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு பெருங்காயம் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தாளிக்கும்போது கொஞ்சம் பெரிய வானலாக வச்சுக்கலாம். ரொம்ப குட்டியாக தாளிக்கிற கரண்டியை வச்சா வெங்காயம் வதக்க முடியாது.
நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை கடைசியாக சாம்பாரில் சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய இந்த முருங்கைக்காய் சாம்பார் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் முருங்கைக்காய் இருந்தால் இன்றைக்கே செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் எப்போவுமே நம்ம சேர்க்குற கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி கடைசியாக சேர்த்து மூடி வச்சிட்டோன்னா அந்த சாம்பாரோட மணமே மணந்தாங்க. Thank you.